மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை உலகளாவிய தரத்துடனும் உலகளாவிய பன்முக வசதிகளுடனும் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் ஏற்கனவே இதே வளாகத்தில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டு, பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு மிகப்பெரிய அளவில் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்தியாவில் வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அளவுக்கான அதிநவீன மருத்துவ உபகரணங்களோடு மிக சிறந்த வகையில் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அதே மருத்துவமனை வளாகத்தில் இந்தியாவின் பிரத்யேகமான வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை ஒன்றும் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு 2024 ஜூலை திங்கள் 28ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் உலகத்தில் முதன்முறையாக உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கச் செய்தார்கள். அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு உலகிலேயே முதன்முறையாக உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலையம் 417 கோடியே 7 லட்சம் மதிப்பீட்டில் அமையப்பெறவிருக்கிறது. இந்த 417 கோடியே 7 லட்சம் மதிப்பீட்டிலான உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளுக்கான மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி மையம் நாளை மறுநாள் 27ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டவிருக்கிறார்கள். அந்த பணியினை தொடங்கி வைக்கவிருக்கிறார்கள். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை 6 தளங்களுடன் கூடிய மருத்துவமனை கட்டிடம் 3,37,990 சதுரடி பரப்பிலும், தரைத்தளம் மற்றும் 5 தளங்களுடன் கூடிய முதுகலை பட்டதாரிகள் மற்றும் செவிலியர் குடியிருப்புகளுக்கான கட்டிடம் 78,220 சதுரடி பரப்பளவிலும், தரைத்தளம் மற்றும் 5 தளங்களுடன் கூடிய பேராசிரியர்களுக்கான குடியிருப்புகள் கட்டிடம் 17,010 சதுரடி பரப்பளவிலும், தரைத்தளம் மற்றும் தரைத்தளம் மற்றும் ஒரு தளத்துடன் கூடிய உணவகம் மற்றும் கூடுதல் வசதி கட்டிடம் 30,324 சதுரடி பரப்பிலும், ஆக மொத்தம் 4,63,544 சதுரடி பரப்பில் இந்த பிரம்மாண்ட மருத்துவமனை கட்டப்படவிருக்கிறது. 6.5 ஏக்கர் நிலப்பரப்பில் அமையப்பெறவிருக்கிற இந்த மருத்துவமனை உலக அளவில் குழந்தைகளுக்கான மிகப்பெரிய மருத்துவமனை, பிரத்யேகமான குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு, நோயாளிகள் பிரிவு, அதேபோல் குழந்தைகளுக்கான நாளமில்லா சுரப்பி வார்டு, நுரையீரல் சிகிச்சை வார்டு, டயாலிசிஸ் வார்டு, இதய சிகிச்சை பிரிவு, நரம்பியல் சிகிச்சை பிரிவு, எலும்பியல் சிகிச்சை பிரிவு, இரத்தவியல் பிரிவு, இரைப்பை குடல் சிகிச்சை பிரிவு, சிறுநீரகவியல் பிரிவு, ஒட்டுறுப்பு சிகிச்சை பிரிவு, ஆராய்ச்சி ஆய்வகம் என்று பல்வேறு வகைகளிலான சிறப்புமிக்க வசதிகள் இதில் ஏற்படுத்தப்படவிருக்கிறது. நிர்வாக அலுவலகம், இரத்த வங்கி கருத்தரங்கம், மைய ஆய்வகம், மயக்க மருந்தியல் பிரிவு, அறுவை சிகிச்சை அரங்குகள், கேத் ஆய்வகம், அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய வார்டு, அதி தீவிர சிகிச்சை பிரிவு, எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை வார்டு என்று பல்வேறு வகைகளில் அதிநவீன மருத்துவத்துடன் கூடிய இந்த மருத்துவமனைக்கான கட்டிடம் நாளை மறுநாள், அதாவது 27ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்புகளில் இது ஒரு பிரம்மாண்டம் என்கின்ற வகையில் இது இங்கே அமையப்படவிருக்கிறது. ஏற்கனவே குழந்தைகளுக்கான மருத்துவமனை எழும்பூரில் இயங்கிக் கொண்டிருந்தாலும் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு குழந்தைகளை பாதுகாக்கும் மையமாக அது இருந்து கொண்டிருக்கிற சூழலில் இன்னமும் அதிநவீன வசதிகளோடு ஆராய்ச்சி மையத்தோடு ஒரு மருத்துவமனை அமைய வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த மருத்துவமனை 27ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. இதை பொறுத்தவரை 18 மாதங்களுக்குள் இதை கட்டி முடித்து தரப்படும் என்று பொதுப்பணித்துறையின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையை பொறுத்தவரை 24 மாதத்தில் கட்டி முடித்து தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டு 18 மாத காலங்களில் கட்டி முடித்து தந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான சாதனையை பொதுப்பணித்துறை படைத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த மருத்துவமனை ஒரு 18 மாத காலத்திற்குள் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டு 27ஆம் தேதி பணிகள் தொடங்கப்படவிருக்கிறது. சைதாப்பேட்டையில் அமையவிருக்கிற இந்த மருத்துவமனை உலக அளவில் ஒரு புகழ்பெற்ற மருத்துவ மையமாக இருக்கும் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அதேபோல் இந்தியாவில் முதன்முறையாக ஏன் உலக அளவிலும் கூட இன்றைக்கு இளம் பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பு என்பது உலக அளவில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்ற ஒன்று. இந்தியாவில் ஆண்டுதோறும் சுமார் 1.2 லட்சம் பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகள் அனைத்திலுமே இந்த பாதிப்பு இருந்து வருகிற சூழலில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு தாயுமானவர் திட்டம் என்கின்ற பல திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பெறுகிற வகையிலான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் 14 வயது இளம் பெண்களுக்கு இந்த கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்புகளை முன்கூட்டியே தடுப்பதற்குண்டான ஒரு தடுப்பூசி HPV தடுப்பூசி, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் தொற்றின் காரணமாக ஏற்படுகிற கருப்பை வாய் புற்றுநோயை HPV தடுப்பூசி செலுத்துவதன் மூலம் தடுக்க இயலும் என்று WHO, ICMR போன்ற பல்வேறு ஆராய்ச்சி மையங்கள் இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் முதன்முறையாக இந்த HPV தடுப்பூசி இலவசமாக தரும் திட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு சட்டமன்றத்தில் 2025 மார்ச் திங்கள் 14ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. மக்கள் நல்வாழ்வுத்துறையின் நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு எண் 100 படி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. எனவே அந்த வகையில் 14 வயதுடைய இளம் பெண்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 3,38,649 பேர் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 3,38,649 இளம் பெண்களுக்கும் HPV தடுப்பூசி போடும் திட்டம் 27ஆம் தேதி காலை 10 மணிக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. இதில் பைலட் பேஸ் என்கின்ற வகையில் இந்த 3,38,649 பேருக்கு பைலட் பேஸ் என்கின்ற வகையில் தர்மபுரி, பெரம்பலூர், திருவண்ணாமலை, அரியலூர் ஆகிய 4 மாவட்டங்களைச் சேர்ந்த இளம்பெண்களுக்கு 30,209 மாணவிகள் இளம் பெண்கள் பயன்படுகிற வகையில் இந்த தடுப்பூசி திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் தொடங்கி வைக்கவிருக்கிறார். தொடர்ச்சியாக இது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட அனைவருக்குமே படிப்படியாய் செலுத்தப்படவிருக்கிறது.
இந்த தடுப்பூசியை பொறுத்தவரை இன்றைக்கு இந்திய அளவில் முதல் மாநிலமாக இலவசமாக இந்த தடுப்பூசி என்பது மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில், குறிப்பாக மகளிர் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. வெளியில் தனியார் மருத்துவமனைகளில் ஒரு தடுப்பூசி 14,000 ரூபாய் வரை செலவாகும் என்கின்ற நிலையில் 2 தடுப்பூசிகளுக்கு 28,000 30,000 செலவு செய்ய வேண்டிய அந்த நிலையில் அரசு இன்றைக்கு ஒரு தடுப்பூசி, முதல் தடுப்பூசியை இன்றைக்கு இந்த அரசு இலவசமாக வழங்கும் இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நாளை மறுநாள், அதாவது 27ஆம் தேதி காலை 10 மணிக்கு தொடங்கி வைக்கவிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
4000.
அதோடு மட்டுமல்லாது ஒரு மகத்தான வெற்றியாக இன்னொரு திட்டம் தமிழ்நாட்டில் மிக சைலண்டாக இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் திங்கள் 2ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட மகத்தான திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின். நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண மருத்துவ முகாமாக இல்லாமல் முழு உடற் பரிசோதனைகளை செய்கின்ற முகாம்களாக இன்றைக்கு நடைபெற தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பிளாக்குகள், ஒன்றியங்கள், ஒரு ஒன்றியத்திற்கு 3 என்கின்ற வகையிலும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட 5 மாநகராட்சிகளில் தலா 4 என்கின்ற வகைகளிலும் 10 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட 19 மாநகராட்சிகளில் தலா 3 என்கின்ற வகைகளிலும் பெருநகர சென்னை மாநகராட்சியில் 15 என்கின்ற வகையிலும் 1256 முகாம்கள் நடத்தப்படும் என்று முதல்வர் அறிவித்து முதல் முகாமை ஆகஸ்ட் 2ஆம் தேதி சென்னை மயிலாப்பூரில் தொடங்கி வைத்தார்கள். அந்த வகையில் நேற்று மாலை வரை தமிழ்நாட்டில் நடைபெற்று முடிந்திருக்கிற முகாம்களின் எண்ணிக்கை 1256க்கு 1053 முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. மிக விரைவில் பிப்ரவரி 2 அல்லது 3வது வாரத்திற்குள் இந்த ஒட்டுமொத்த முகாம்களும் சொன்னபடியே நடத்தி முடிக்கப்பட்டுவிடும். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய இந்த இலக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியடைந்து கொண்டிருக்கிறது. இதில் இதுவரை பயன்பெற்றிருப்பவர்கள் 15,88,421 பேர். 15,88,421 பேர் இதில் பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த திட்டத்தில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின்படி புதிதாக 45,112 பேர் புதிய அட்டைகளை பெற்றிருக்கிறார்கள்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் என்கின்ற வகையில் இந்த முகாம்களில் 53,996 பேர் மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த சான்றிதழையும் பெற்றிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு வகைகளிலான சிறப்பு மருத்துவ வசதிகளோடு பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு மருத்துவம், கதிரியக்கவியல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, சித்தா மற்றும் இந்திய முறை மருத்துவம் என்று 17 வகையான மருத்துவ முறைகள் இதில் அடங்கியிருக்கிறது. அந்த வகையில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான திட்டம் மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெற்றிருக்கிறது. அதேபோல் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு 708 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள், 50 இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 19 மாவட்டங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள், 6 இடங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு இணையான மருத்துவமனைகள், 642 துணை சுகாதார நிலையங்கள், இப்படி ஏராளமான புதிய மருத்துவ கட்டமைப்புகளை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் கட்டி முடிக்கப்பட்டு நாளை பயன்பாட்டுக்கு வரவிருக்கிற 40 கோடி ரூபாய் செலவிலான வேலூர் குடியாத்தம் பகுதியில் அமைந்திருக்கிற மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை 253 படுக்கைகள் கொண்ட அந்த மருத்துவமனை நாளை மாலை 3 மணிக்கு நானும் பொதுப்பணித்துறையின் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஏவா வேலு அவர்களும் துறையின் செயலாளர் அவர்களும் சென்று அந்த மருத்துவமனையை திறந்து வைக்கவிருக்கிறோம். இப்படி தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டில் புதிய மருத்துவ கட்டமைப்புகள் என்பது தொடர்ச்சியாக இன்றைக்கு தொடங்கப்பட்டும் பயன்பாட்டில் இருந்தும் வருகிறது.
இந்த கொசுக்கடியால் பரவக்கூடிய அந்த நோய்கள் என்ன நிலைமையில இருக்கு, என்ன மாதிரி நடவடிக்கை இப்போ போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, இப்போ டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா போன்ற நோய் பாதிப்புகள் என்பது கடந்த காலங்களை விட மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் இருக்கிறது. அதுவும் டெங்குலாம் உங்களுக்கு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். 2012, 2017 ஆகிய ஆண்டுகளில்தான் அதிகபட்ச பாதிப்பு என்பது தமிழ்நாட்டில் ஏற்பட்டது. 2012 66 உயிரிழப்புகள், 2017 65 உயிரிழப்புகள். ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு அது ஓரிலக்கம் என்கின்ற வகையில் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் குறைந்து இன்றைக்கு டெங்கு கட்டுக்குள் இருக்கிறது. பொதுவாக இதற்கு முன்னால் இருந்த அதிமுக அரசை பொறுத்தவரை இந்த டெங்கு பாதிப்புகள் வெறும் அரசு மருத்துவமனைகளில் வருகிற பாதிப்புகளை மட்டுமே பத்திரிகையாளர்களுக்கு செய்திகளாக தந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு தனியார் மருத்துவமனைகளிலும் டெங்கு பாதிப்பை கணக்கெடுத்து பொதுமக்களுக்கு அறிவித்து வருகிறோம். இப்படி கூடுதலான பாதிப்புகள் இருக்கிறது என்கின்ற அந்த பயத்தை அந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொதுமக்களும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அவர்களும் அறிந்து கொள்ளுகிற வகையில் இதை செய்து வருகிறோம். அந்த வகையில் மிகப்பெரிய அளவில் அது வெற்றி கிடைத்திருக்கிறது, கட்டுக்குள் இருக்கிறது.